Audio Jungle.
வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. மே இருபத்தி ஐந்தில் சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில் நடிகர் நடிகைகள் பங்கு பெறும் பிரம்மாண்டமான நட்சத்திர கலை விழா. பிரம்மாண்டமான இசை கலை நிகழ்ச்சியில் விஷால், பாக்யராஜ், தேவயானி, பாண்டியராஜன், நமிதா, சுஜிதா, சினி ஜெயந்த், இமான் அண்ணாச்சி, விஜய் டிவி புகழ் மதுரை முத்து மற்றும் பல திரை பிரபலங்கள் கலக்கும் பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சியில்.
பாச்சி புகழ் தினாவின் தலைமையில் பின்னணி பாடகர்கள் மன்மதராசா புகழ் Malathi Lakshmanan, Manoj, Gana Bala, Cooku with Comali, super singer புகழ் பரத், டாக்டர் புன்னியா, இயக்குனர்கள் S A Chandrasekaran, K S Ravikumar, Perarasu ஆகியோரும் கலந்து கொள்கிறார்கள். திரைப்பட நடிகையும் டான்ஸ் மாஸ்டருமான காயத்ரி ரகுராமின் அதிரடி நடன நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. குமரி மாவட்டத்தில் இதுவரை நடைபெறாத அளவில் இந்நிகழ்ச்சி கோடையில் ஒரு ஜாலி என்ற அடிப்படையில் நடைபெற உள்ளது. இது குறித்து கலப்பை மக்கள் இயக்க தலைவரும் தென்குமரி கல்விக் கழக செயலாளரும் பி டி செல்வகுமார் சிறப்பு தகவல்.
அன்பானவர்களே வணக்கம். நான் பிடி செல்வகுமார், தென்குமரி கல்விக் கழகத்தின் செயலாளர் மற்றும் எங்கள் தலைவர் ஜெயசீலன். எல்லாரும் எங்கள் குழுவில் உள்ள எல்லாருமே இங்கே இருக்காங்க. நிர்வாகக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் அங்கே இருக்கிறோம். நாங்கள் எனக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறோம். ஏன்னா பதினெட்டாம் தேதி நாங்கள் எங்களுடைய சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியுடைய வளர்ச்சிக்காக ஒரு ஸ்டார் நைட் நடத்ததாக நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். எதிர்பார்த்த விதமாக பதினெட்டாம் தேதி வந்து அந்த தமிழர்கள் இனப்படுகொலை நடந்த நாள், அதில் நீங்கள் தயவு செய்து வைக்காதீங்கன்னு நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணாங்க எங்கிட்ட. தமிழர்கள் அமைப்பும் தமிழர்கள் த தமிழ் தேசியத்தை சேர்ந்தவங்களும் அவங்களுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பளித்து நாங்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை இருபத்தஞ்சாம் தேதிக்கு மாற்றிருக்கிறோம். இருபத்தஞ்சாம் தேதிக்கு மாற்றினால எங்களுக்கு நிறைய இழப்புகளும் நிறைய நாங்கள் டிக்கெட்லாம் நிறைய விற்றது மட்டும் இல்லாமல் நிறைய டிக்கெட் போட்டிருக்கோம். நாங்கள் ஹோட்டல்ஸ் புக் பண்ணியிருக்கோம், ஏர் ஃப்ளைட் டிக்கெட், இப்படி எல்லாமே எங்களுக்கு வலி தான். இருந்தாலும் ஒரு தமிழர்களுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணுங்கிறது தான் எங்கள் எல்லாருடைய எண்ணமும். இப்போ இருபத்தஞ்சாந்தேதி சண்டே தான், அதே டேட்டு தான், அதே மாலையில் இது நடக்குது. எங்களுக்காக இப்படி ஒரு விழான்னதும் ஆர்டிஸ்ட்கிட்ட எல்லார்ட்டையுமே கேட்டோம். நடிகர் சங்க தலைவர் நாசர் முதல் செயலாளராக இருக்கின்ற நம்ம விஷால் முதல் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட் டோட்டல். சரி, பாவம் அவங்க ஒரு கல்லூரி வளர்ச்சிக்காக, இது எதுக்குன்னா எதிர்காலத்தில் எங்களுடைய மாணவர் சமுதாயம் ரொம்ப முக்கியம். இந்த மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி கொடுக்கணும், அவங்களுக்கு இலவசமாக ஹாஸ்டல் கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்குது. அதுக்கு ஒரு வளர்ச்சி அடையணும் எங்களுக்கு நிதி ஆதாரம் தேவை இருக்குது. அப்போ ஏதாவது இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒவ்வொன்றா பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதை பண்ணுறோம். இந்த நிகழ்ச்சி அதுக்காக வெறுமனே ஒரு சும்மா ஒரு உப்புக்கு சப்பான நிகழ்ச்சியாக இருக்காது. இதுவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும். அந்த நிகழ்ச்சி நாங்கள் எங்கேயுமே பார்க்கலன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் அதை ரொம்ப திறம்பட எல்லாருமே ஒட்டுமொத்த எங்களுடைய எனர்ஜியை இந்த நிகழ்ச்சிக்காக போட்டிருக்கோம். ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக இருக்கும்.
அதில் நாங்கள் சொன்ன அத்தனை நடிகர்களும் வராங்க. யாராவது ஒன்று ரெண்டு பேர் வர்றதில் அவங்க இழுபறி இருக்குது, அதையும் சரி பண்ணிடுவோம். நாங்கள் மீதி மேக்சிமம் எல்லாருமே இந்த நிகழ்ச்சிக்கு வராங்க.
இதற்கு முன்னாடி வந்து விற்பனை செஞ்சிருப்போம் நம்ம டிக்கெட்டு, அதே டிக்கெட்டை இதில் பயன்படுத்திக்கலாமா?
அதே டேட்டு எல்லாருமே இப்போ எங்கள் எங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் தான் மேக்ஸிமம் விற்றுருக்காங்க. அவங்க எல்லாருமே உடனே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொல்லிடுவாங்க, செய்வாங்க, டிக்கெட்டே மாற்றிடுவாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதே அதே தொடரும்.
அதே டிக்கெட்டு அதே டேட்டு மட்டும் இருபத்தஞ்சாம் தேதி அது நாங்கள் ஸ்டிக்கர் அடிச்சாச்சு, எல்லாம் ஒட்டி கொடுத்துருவாங்க. அதில் அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது எல்லாருக்குமே தகவல் தெரிவிச்சாச்சு, ஓரளவுக்கு எல்லாருக்குமே தகவல் தெரிவிச்சாச்சு.
இந்த கால அவகாசத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக இது நடைபெற இருக்குதுங்கிறீங்க.
ஆமாம், நிகழ்ச்சி வந்து அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, குமரி மாவட்டத்தில் இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நட்சத்திர கலை திருவிழா நீங்கள் பார்த்துருக்க முடியாது. மக்கள் பார்த்த பிறகு சொல்லுவாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஓகே, நன்றி நன்றி.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.